அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க டவுட்டு. அதாவது இறந்தவங்க உபயோகித்த ருத்ராட்சம், துளசி மாலை, ஸ்படிக மாலை, பவள மாலை, இன்னும் நிறையா ஒரு சிலர் அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சில மாலைகள் வந்து கண்டிப்பாக கழுத்தில் அணிஞ்சிருப்பாங்க. இப்போது அந்த மாதிரி ஆட்கள் வந்து இறந்த பிறகு அந்த மாலைகளை வந்து வீட்டில் வச்சுருக்கலாமா, அதை வந்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யலாமா, இல்லை ஜபம் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி இறந்தவர்கள் வந்து உபயோகப்படுத்திய அந்த மாலைகள் வந்து அது எந்த மாலையாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு ருத்ராட்சமோ துளசியோ இந்த மாதிரி கிடைக்கிது அப்படின்னா அது அவங்க கர்மாக்காகவே உருவாக்கப்பட்டு அவங்களிடம் இப்போ ஒருத்தருக்கு ஒரு பொருள் வந்து சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு ஒரு கர்மா இருக்கும், அதற்கு ஒரு விதி இருக்கும். கண்டிப்பாக ஒரு பொருள் நம்மக்கிட்ட கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மக்கிட்ட வரணும் அப்படிங்கிற ஒரு விதி இருந்தால் மட்டும்தான் நம்ம நம்மக்கிட்ட எந்த ஒரு பொருளுமே வரும். அப்படி இருக்கும்போது இந்த ருத்ராட்சம், இந்த மாதிரி துளசி மாலை, இது எல்லாமே ரொம்பவுமே ஆன்மீக சம்மந்தப்பட்டது, கர்மாக்களோட தொடர்பு உடையது. இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு ருத்ராட்சம் கிடைக்கிறது வந்து கண்டிப்பாக சாதாரண விஷயம் இல்லை, சாதாரணமாக கண்டிப்பாக கிடைச்சிடாது. அவங்களுக்கு வந்து நிறையா ஒரு அவங்களுக்கு ஒன்று கர்மா தீர்றதுக்காக கிடைக்கலாம், இல்லைன்னா அவர்களுக்குனே அந்த ருத்ராட்சம் வந்து உருவாகி வ வந்திருக்கலாம். இந்த மாதிரி அந்த கர்ம வினைப்படி அவங்களுக்கு அது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கிடைக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அது வந்து அவங்க கர்மாவை எழுதப்பட்டது தான் அந்த மணி மாலைகள். இப்போது அதை வந்து நம்ம வந்து திரும்ப நம்ம யூஸ் பண்ணும்போது அது வந்து கண்டிப்பாக அது நமக்கு எந்த வேலையுமே செய்யாது. அது வந்து ஃபுல்லாக அவங்களுடையது, அவங்களுடைய கர்மாக்கள் எழுதப்பட்டது. அதில் நம்ம கர்மா எதுவுமே கிடையாது. நம்ம அதை வச்சுருந்தா கண்டிப்பாக அது ஒரு பெரிய பாவமாகத்தான் கருதப்படுகிறது. ஓகே, அப்படி இப்படி இருக்கும்போது அதை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவர்களோடவே அது வந்து எரித்து விடுவது, இல்லைன்னா அவங்களோட புதைத்து விடுவது நல்லது, இல்லைன்னா எதோ இல்லைன்னா ஏதாவது ஆற்றங்கரையில் விட்டு விடுவது, இல்லைன்னா கடலில் விட்டுறது நல்லது. அது கண்டிப்பாக அந்த ஆன்மாவை போய் சேரும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதை அந்த ஆன்மாக்கள் ஏற்றுக்கொள்ளும். ஏன்னா அது வந்து கண்டிப்பாக பாவங்களை நீக்கக்கூடியது. ரொம்பவுமே அவங்க ஒரு பிடிச்சு தான் ஒருத்தர் ஒரு பொருளை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ரொம்பவுமே அதில் பிடிச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதில் ஏதோ ஒரு வைப்ரேஷன் அவங்க உணர்ந்திருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஆன்மா வந்து அந்த இதை விட்டு போகாது, அதை வந்து கண்டிப்பாக தேடும். அப்போது நம்ம அதை கொடுக்கும்போது அந்த ஆன்மாவிற்கு மேலும் மோட்சம் கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு ஆன்மா சாந்தி அடையவும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இறந்தவர்கள் உபயோகித்த மணி மாலைகளை கண்டிப்பாக வீட்டில் வைத்திருக்க வேண்டாம். அதை கண்டிப்பாக நீர்நிலைகளில் விட்டுருங்க. இல்லைன்னா இறந்தவருடையே சேர்த்து அதையும் இது ப நம்ம இது பண்ணிடணும், அவங்க கூட இது பண்ணிடணும். உங்களுக்கும் அந்த மாதிரி மணி மாலைகள் யூஸ் பண்ணணும்னு ஆசை இருந்தால் நீங்கள் புதிதாக வாங்கி அதை முறையாக தீட்சை பெற்று நீங்கள் முறையாக முறையாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அதுதான் அது நல்லது. உங்களுக்குன்னு புதுசாக வாங்குறது கண்டிப்பாக நல்லது. யார் போட்டதையும் நீங்கள் போடாதீங்க, யார் உபயோகித்ததையும் நீங்கள் உபயோகப்படுத்தாதீர்கள். அதுதான் நமக்கு நல்லது. இல்லைன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு எதிர்மறை ஆற்றல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.